ஹாய், நீங்கள் நம்ம பார்க்க போகிற படம் Singapore saloon. RJ Balaji, Thalaivasal Vijay,
தொழில்பா நமக்கெல்லாம் எப்படி செட் ஆகும்?
இன்ஜினியரிங் என்ன நம்ம குலத்தொழிலா?
கெஸ்ட் ரோலில் Aravindsamy, ஜீவா, இப்படி பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. நம்ம Sathiyaraj வந்து ஆர்ஜே பாலாஜிக்கு மாமனாராக நடிச்சிருக்காரு.
ரெண்டு மாப்பிள்ளைகளையும் ஒன்னா ஒரே பார்ல பாக்குற பாக்கியம் எந்த மாமனார் கிடைக்கும்?
பல கேரக்டர் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படம் வந்து ஒன்லைன் கதைன்னா, இது ரெண்டு நண்பர்கள் கிராமத்தில் வளர்றாங்க, காலேஜ் வரைக்கும் ஒன்றா படிக்கிறாங்க. இதில் ஒரு நண்பன் சலூன் கடை வச்சு ஒரு ஹேர் ஸ்டைல் ஃபேஷனிஸ்ட்டாக மாறணும்னு ஒரு ஆசை, அதை நோக்கி அவன் போகிறான். என்ன தான் இன்ஜினியரிங் படித்தாலும் அதை நோக்கி தான் அவனோட பயணம் இருக்குது. அதில் சக்ஸஸ் ஆகிறானா வெற்றி அடைகிறானா, இதுதான் அந்த கதையோட ஒன்லைன் கதை. ஓப்பனிங் ஒரு கிராமம், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்க ஒருத்தர் அதில் முஸ்லீம், ஒருத்தர் இந்து, ரெண்டு பேரும் இணைப்பிரியாத நண்பர்களாக இருக்கிறாங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும். அந்த ஊரில் ஒரு கேரளத்து சேச்சா வந்து முடித்திருத்தும் சலூன் வச்சுருக்காரு.
சாச்சா எங்கள் ஊரில் சிங்கப்பூர் சலூன் கடை வச்சிருந்தாரு.
அந்த சலூனில் அவர் தான் வந்து இவங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துறது, சுன்னத் பண்ணுறது, இப்படி எல்லா இதுவுமே அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு இந்த சேச்சா. இதனால் கோபம் அடைஞ்ச அந்த ரெண்டு சிறுவர்களும் சேச்சா மேலே கல் விட்டு அடிக்கிறது, கடையில் கல் விட்டு அடிக்கிறது, இப்படியே பண்ணிகிட்ருக்காங்க. காலப்போக்கில் சேச்சா மேலே கோபம் குறையுது. ஒரு தடவை பைத்தியத்தை பார்த்து கல் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த பசங்க ஃபுல்லாக. ஊரில் இருக்க பசங்கள்லாம் பைத்தியத்தை பார்த்து கல்லால் அடிக்கிறாங்க. ஏன் கல்லால் அடிக்கிறாங்கன்னா, ஃபுல்லாக தலை ஃபுல்லாக முடி, இது வரைக்கும் முடி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதை கல்லால் அடிப்பாங்க. இவர் அந்த பசங்களை துரத்தி விட்டுட்டு போய் அந்த சலூனுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அதை வந்து சேஞ்ச் பண்ணி வேறு மாதிரி கொண்டு வந்து வெளியே நிறுத்துவார். அப்போ தான் நம்ம ஹீரோ rjbalaji இம்ப்ரெஷன் ஆகிடுவார். ஒரு சலூன் கடைக்காரரால் ஒரு மனுஷனை இவ்வளோ அழகாக மாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு இம்ப்ரெஷன் அங்கேருந்து உருவாகுது, ஒரு இன்ஸ்பிரேஷன் உருவாகுது, ஒரு இம்ப்ரெஷன்
எக்ஸாம்ஸ்லாம் நல்லா தான் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் ஏன் இந்த ஆஃபர் வேணான்னு சொல்கிறீங்க?
உருவாகுது. அதனால் வந்து அதை கற்றுக் கொடுக்க சொல்லி அவர் பின்னாடி சுற்றுறாரு. ஆரம்பத்தில் கற்றுக் கொடுக்க மறுக்கிற இந்த சேச்சா கடைசியில் ஒரு கட்டத்தில் கற்றுக் கொடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. இதில் வந்து இந்த சைல்டுஹுட்டு டைம் பீரியட் வந்து அந்த படத்தில் ரொம்ப நேரம் காட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஆஃப் முக்கால்வாசி காமெடி தான். அதில் அந்த சைல்டுஹுட் இது நிறையா வருது. அதில் வந்து 12th முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு அந்த லீவில் போயிட்டு திரும்ப வரும்போது சேச்சா கடை அந்த ஊரில் இருக்காது. அந்த இடத்துல அதுக்கு பதிலாக வேறு ஒரு கடை இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மன வருத்தம், நிறைய மன வருத்தம் அடைகிறாரு நம்ம rjbalaji hero.
அப்புறம் காலேஜ் படிக்க போகிறாரு. அங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வந்து கடைசியில் வந்து ஆர்ஜே பாலாஜியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஏன்னா வந்து அது ரியாலிட்டி வந்து லவ் வேறு கல்யாணம் வேறு அப்படின்னு சொல்லி கட்டி விடுது. மனசு நொந்து போய் போகிறாரு. அதே காலேஜில் லவ் பண்ண இன்னொரு பொண்ணு, அதே காலேஜில் படித்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணு இவரை லவ் பண்ணோம். அதனால் அந்த பொண்ணை வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. Sathiyaraj வந்து ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. ரொம்ப காமெடியாக ஒரு கஞ்சனாக நடிச்சிருக்காரு. பணம் வந்து இவருக்கு வந்து பணம் இல்லை. ஒரு சொந்த சலூன் ஆரம்பிக்கணும்னா ஒரு பணம் இல்லை. சலூன்னா சாதாரண 10க்கு 10 சலூனில் ஒரு எதிர்பார்க்குறது பெரிய ஹை ஸ்டைல் ரிச்சு சலூன் ஆரம்பிக்க பார்க்குறாரு. பணம் இல்லை. ஆனால்
என்னால் ஒரு பார்பரா பெரிய லைஃப் வாழ முடியும்னு நம்பிக்கை இருக்கு.
Sathiyaraj ஒரு 3 கோடி ரூபா பணம் இருக்குது. அதை தரமாட்டுறாரு அவர். சரக்கு போட்டதும் அவரும் போதையில் எழுதி கொடுத்துட்றாரு செக்கு 3 கோடிக்கு. அதை வச்சுக்கிட்டு சலூனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து படையை வாங்கி, அட்வான்ஸ் இல்லை இடத்தையே முடிக்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, சொந்த இடம் எல்லாம் முடியுது. 1.5 கோடி ரூபா இன்டீரியல் செலவுக்கு ஒரு ஃபைனான்சியர்கிட்ட கடை வாங்குறாரு. எல்லாம் முடிஞ்சு திறக்க போகிறாங்க ஆஃபீஸ் அந்த சலூனை. மறுநாள் மழை, சென்னை மழை தான் எப்படி பெய்யும் அதே மழை அங்கே காட்டிருக்காங்க.
இனிமேல்லாம் அவனால ஒன்றும் பண்ண முடியாதுமா. அவன் அவ்வளவுதான்.
அப்பார்ட்மெண்ட்டு பக்கத்தில் இருந்த அப்பார்ட்மெண்ட்லாம் எல்லாம் சரிஞ்சு விழுது. இவர் பில்டிங் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது. சுற்றி எல்லாம் காலி. ரொம்ப நொந்து போய் அப்படியே வெக்ஸ் ஆகி உக்காந்துருக்காரு. இன்டர்மிஷன் போட்டு இடைவேளையை நிறுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் தான் கதையே வந்து ரொம்ப செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக செம ஒரு சென்டிமெண்ட்டான கதையாக போகுது. கடன்காரங்க மூலை மூலைக்கு நெருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. சாவலான்ற மூடுக்கு போகிறாரு. அப்பயும் அவன் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் ஒரு நகையை கொடுத்து இதை வட்டி கட்டுங்க, இதை வச்சு சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் திருடன்கள் பிடிங்கிட்டு போயிடுறாங்க ஆர்ஜே பாலாஜி கிட்டேருந்து. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சு போய் உக்காந்துருக்காரு சலூனில். தூக்க மாத்திரையை குடிச்சிட்டு சாகலான்னு சரக்கில். அந்த நேரத்தில் ஒரு கடவுள் மாரி வந்து Aravindsamy ரோல் உள்ளே வருது. கதவு தட்டுறாங்க. போய் திறந்து பார்க்குறாரு. சலூனில் வெளியில் Aravindsamy, நைட் நேரம். எனக்கு ஃபோனில் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து சார்ஜ் போட்டுக்கலாமா, இங்கே எங்கேயுமே கடை திறந்துடல, இந்த கடையை உங்கள் கடை தான் திறந்துருக்குன்னு சொல்லி உள்ளே வராரு. உள்ளே வந்தால் பார்த்துட்றாரு, தூக்க மாத்திரை சரக்கு இதெல்லாம் பார்த்துட்றாரு. சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்துல என்ன இருந்தது தெரியுமா, அந்த பில்டிங் முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய கிளிகள் இருந்துச்சு. அதை வேரோடு சாய்ச்சிட்டு தான் அந்த மரத்தை கட்டி இந்த பில்டிங்கை உன்கிட்ட கொடுத்துருக்காங்க. நீ வந்து தப்பான முடிவு எடுக்கிற, சாகாத அப்படின்னு சொல்லி எனக்கு மெக்கானிக்கிட்ட கூட்டு போக முடியுமான்னு சொல்லி அந்த நேரத்தில் கூப்பிட்டு போகிறாரு. கூட்டு போனால் ஒரு டெட் எண்டு முட்டுச்சந்து வருது. என்னங்க இந்த முட்டுச்சந்தில் கொண்டு வந்து நிறுத்துறீங்க, இங்கே எங்கெங்க வழி இருக்குன்னு கேட்குறாரு. வழி இருக்குது, நீ ஏன் இதை முட்டுச்சந்துன்னு நினைக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாரு. ஒரு தள்ளு வண்டி கடை. அந்த இடத்துல ஒரு 100 பேர் சாப்பிட்றாங்க. அதை காட்டி பாரு, இந்த இடம் முக்கியம் இல்லை, அவன் சுவையான உணவு தரான், தரமான உணவு தரான், அதனால் இங்கே சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறாரு. இங்கே எதுவுமே வந்து முடியலை. நம்ம தான் நம்மளை வந்து பிராண்டாக மாற்றிக்கணும், நம்மளை நம்ம அடையாளமாக மாற்றிக்கணும். போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி காணாமல் போயிடுறாரு அவர். இவர் தனியாக வராரு. இன்ஸ்பிரேஷனாக வந்து கடையை திறக்கிறாரு. அங்கே இருக்கிற ஒரு குப்பத்து பசங்களை வந்து ஹேர் ஸ்டைலிங் பண்ணி டான்ஸ் ஷோவுக்கு அனுப்புகிறாரு. அவங்க ஜெயிக்கிறாங்க. சிங்கப்பூர் சலூன்ன்றது உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகுது. இதுலேருந்து வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து இது வந்து ஏரி பகுதியில் இருக்குது, இதை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழி இல்லை, பில்டிங் இடிச்சாகணும்னு பாம் வைக்கிறாங்க பில்டிங்க்கு. கிளிகள் எல்லாம் வந்து அங்கே உட்காருது அந்த கட்டடத்து மேலே. இடிக்க விடாமல் கிளிகள் செத்துருமேன்னு சொல்லி இந்த கிளிகளை ஓட்டி விட பில்டிங் மேலே போய் நிற்கிறாரு. கிளிகள் ஒரு 100 இல்லை 200 500 1000 கிளிகள் மேலே அந்த இடத்த ரவுண்டப் பண்ணுது. இது வந்து ஃபுல்லாக அங்கே இருந்தவங்க எல்லாம் லைவில் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் போட்டு ட்ரெண்ட் ஆகி கவர்மெண்ட்டே வந்து இடிக்க வேணாம் அந்த கட்டடத்தை, அதை வந்து சரணாலயமாக மாற்றிருங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அங்கேருந்து இதை நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு அவங்களோட சேச்சா இன்ஸ்பிரேஷன் சேச்சா சலூன் கடைக்காரர் அவர் தான் சிங்கப்பூர் சலூன் முதல் முதல்ல அந்த கிராமத்தில் வச்சுருந்தவர். பார்த்துட்டு இவங்களை பார்த்துட்டு வராரு. சலூன் கடையை பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக கண்ணீர் சிந்திட்டு கிளம்ப பார்க்குறாரு. அதுக்குள்ளே நம்ம ஆர்ஜே பாலாஜியோட ஃப்ரெண்டு வந்து கண்டுபிடிச்சிட்றாரு அவர் வந்திருக்கிறத. கூட்டிகிட்டு போய் ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக கட்டி பிடிச்சி நீங்களே கட் பண்ணுங்கன்னு சொல்லி கடையை திறக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து படத்தை ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. ரொம்ப சென்டிமெண்ட், லவ், சிறு வயதில் ரொம்ப காமெடியாக போகுது. அந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியாக கொடுத்துருக்காங்க. ஒரு இளைஞன் வளர துடிக்கிறான், அவனோட பேஷனை நோக்கி போகிறான். அதில் எவ்வளோ இடையில எவ்வளோ தடங்கள், ஒரு பணப்பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து சாகிற அளவுக்கு போகிறான். எல்லாம் தாண்டி யாரோ ஒரு லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயராக வந்து ஒரு புத்திமதி சொல்ல அதை அவங்க வந்து மண்டையில் ஏற்றிக்கிட்டு சாகிற முடிவை விட்டுட்டு வாழறான், ஜெயிக்கிறான். இதுதான் கதை. உண்மையாலுமே நல்லா நடிச்சிருக்காரு rjbalaji. நல்ல படம்.